திருமதி சிவசங்கரி அவர்களின் நெருஞ்சி முள், பாகம் ஆறு. அம்மா என்று பதறினாள் பூமா. என்னம்மா என்ன பண்ணுது மாமி, அம்பி யாராவது ஓடி வாங்களேன் என்று அலறினாள். பூமா கத்திய கத்தலில் பக்கத்து போர்ஷன்காரர்கள் ஓடி வந்தனர். ஞானத்தை தாங்கி பிடித்து படுக்க வைத்தனர். அம்பி சைக்கிளை எடுத்துக்கொண்டு டாக்டரை கூட்டி வர ஓடினான். கால் மணி நேரத்தில் டாக்டர் வந்தார். கீழே விழுந்ததில் உள்ளுக்குள்ள நல்லா அடிபட்டிருக்கும்னு தோணுது. ஜிஹெச்சுக்கு கொண்டு போகிறது தான் நல்லது. அவங்க எக்ஸ்ரே எடுத்துட்டு என்ன கோளாறுன்னு திட்டவட்டமாக கண்டுபிடிச்சிடுவாங்க. அதனால் டாக்ஸியை கொண்டு வந்தார்கள். ஜிஹெச்சிற்கு எடுத்து போனார்கள். எமர்ஜென்சி கேஸாக அட்மிட்டும் செய்தார்கள். எக்ஸ்ரே ஆன இப்போ எடுக்க முடியாது, காலையில் தான் என்று சொல்லி டியூட்டி டாக்டர் ஊசி போட்டார். நர்ஸை அழைத்து குளுக்கோஸ் ட்ரிப்பை கொடுக்க சொன்னார். இரவு முழுவதும் அம்மாவை விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் நகரவில்லை பூமா. அரை மணிக்கு ஒரு தரம் அருகில் குனிந்து அம்மா என்பாள். ஞானம் ம் என்று தீனமாக பதில் கொடுத்தும் அம்மாவுக்கு நினைவிருக்கிறது, பயப்பட ஒன்றுமில்லை என்று தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டு நகர்ந்து விடுவாள். மறுநாள் விடுவதற்குள் ஞானத்தின் நிலை மோசமாகி போனது. ம் என்பது கூட நின்று போயிற்று. கால் கைகள் சுவாதீனமற்று தூக்கி போட்டால் தொப்பென்று விழுந்தன. மூச்சு ஒருவித சிரமத்துடன் வெளிவருவது போல் தோன்றியது. இரண்டு மூன்று டாக்டர்கள் மாறி மாறி அவளை பரிசோதித்தனர். விழிகளை திறந்து டார்ச் அடித்து பார்த்தார்கள். மூட்டுகளை டொக் டொக் என்று ரப்பர் சுத்தியலால் தட்டினார்கள். தலையை உருட்டினார்கள். இன்னும் என்னென்னவோ செய்தார்கள். அப்புறமாக ஸ்ட்ரெச்சரில் தூக்கி போட்டுக்கொண்டு எக்ஸ்ரே எடுக்க கொண்டு சென்றார்கள். அத்தனையையும் பார்த்து கொண்டு அறையில் ஓரமாக பூமா நின்றிருந்தாள். என்ன டாக்டர், எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டால் பயப்படக்கூடிய விதத்தில் அவர்களை ஏதாவது பதில் சொல்லிவிடலாமோ என்று அச்சப்படுகின்றது போல் வாயை திறக்காமல் பக் ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாள். தனியா சின்ன பொண்ணு என்னம்மா பண்ணுவே நீ என்ற அங்கலாய்ப்புடன் இரவு முதல் கூடவே பக்கத்து போர்ஷன் மாமி மட்டும் டாக்டர் தலையை கண்டாலேயே என்ன டாக்டர், ஞானத்துக்கு இப்போ எப்படி இருக்கு டாக்டர் என்று தொணதொணப்பாள். சொல்கிறம்மா, பூரா பரிசோதனையும் முடிஞ்சாதான் விளக்கமாக சொல்ல முடியும் என்று டாக்டரும் பதிலுக்கு பொறுமையுடன் கூறுவதை பூமாவிடம் திருப்பிச் சொன்னாள் அந்த அம்மா. விடிந்ததும் இன்னொரு போர்ஷன்காரர் பிளாஸ்கில் காஃபியுடன் வந்து நின்றார். சற்றைக்கெல்லாம் மற்ற ஒட்டு குடித்தனக்காரர்களும் ஒவ்வொருவராக வந்து உங்கள் அம்மா எப்படி இருக்கான்னு ஆற்றுல கேட்டுண்டு வர சொன்னா என்று குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பும், இல்லாவிட்டால் அவளே வந்திருப்பார் என்று சொன்னபடியே எட்டி பார்த்துவிட்டு திரும்பினார் ஒருவர். யாருக்கும் எந்த பதிலும் சொல்லாமல் பூமா மௌனமாகவே அமர்ந்திருந்தாள். விடாமல் நச்சரித்தால் மட்டுமே ஒன்றுமே தெரியல மாமா, எக்ஸாமினேஷன் ஆனதுக்கப்புறம் தான் சொல்லுவா என்றாள். ஹெல்த் சென்டருக்கு ஃபோன் பண்ணி விஷயம் இப்படி என்று சொல்லிவிட்டதால் பத்து மணிக்கு டாக்டர் ரமணன், கமலம், இன்னும் ஓரிரு ஆர்கனைசர்கள் கும்பலாக வந்து சேர்ந்தனர். நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்வதற்கு டாக்டரை தேடி போன ரமணன் அரை மணி நேரத்தில் திரும்ப வந்து பூமானின் அருகில் நின்றார். என்ன டாக்டர் வந்து? டாக்டர் ரமணனின் தயக்கம் பூமாவின் குரலை முடிச்சு போட்டு கொள்ள வைத்தது. எதுவானாலும் மறைக்காம சொல்லுங்க doctor, please. I am sorry Bhooma, டாக்டர்களுக்கே ஒன்றும் தெளிவாத புரியாத மாதிரி உங்கள் அம்மாவோட கேஸ் இருக்குது. எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் வந்துடுச்சு. பார்த்த வரைக்கும் எலும்பு முறிவு எங்கேயும் இருக்கிறதா தெரியல. கீழே விழுந்த அதிர்ச்சியில் உள்ளுக்குள்ள இரத்த கசிவு ஆயிருக்கலாமான்னு டாக்டர்கள்லாம் நம்புகிறாங்க. நேற்று ராத்திரி அட்மிட் ஆனப்போ தான் காது கேட்குற சக்தியும் கண் பார்வையும் பெட்டராக இருந்ததுன்னு டியூட்டி டாக்டர் சொன்னாராம். ஆனால் இப்போ அப்படி இருக்கிறதா தோணலை. நாங்கள் பார்த்த வரைக்கும் உடம்புல பெராலிசிஸ் மெதுவாக செட் ஆகுதோன்னு கூட தோணுது. தலையில் உள்ளுக்குள்ளே ரத்தப்போக்கு இருக்குன்னா அந்த ரத்தம் உறைய உறைய ரத்தக்கட்டி உண்டாயிடும். ரத்தப்போக்கு பெருசாகிட்டே வந்து மூளையோட செயல் பாதிக்கப்பட்டு உடம்புல ஒவ்வொரு அங்குலமும் பாதிக்கப்படும். ராத்திரி உங்கள் அம்மா இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதையும் வச்சு பார்த்தா ரத்தக்கட்டியோட பாசிபிலிட்டி தான் ஜாஸ்தியாக தெரியுது. I am sorry Bhooma, really sorry. சுற்றி வளைக்காமல் பூசி மெழுகாமல் தான் கேட்டுக்கொண்டதற்காக டாக்டர் ரமணன் உள்ளது உள்ளபடி பேசிவிட்டை அறிந்த சுலபமாக அதை பூமாவால் ஜீரணிக்க முடியவில்லை. இரத்தக்கட்டியா? நாழி ஆக ஆக அது பெரிதாகி கொண்டே வருவதால் மூளையும் மற்ற அங்கங்களும் பாதிக்கப்பட்டு விடுகின்றனவா? பாரிசவாயுவின் அறிகுறிகள் தோன்றியிருக்கின்றனவா? கண் பார்வையும் கேட்கும் சக்தியும் மந்தித்து வருகின்றனவா? அதுதான் இரவு அம்மா என்றால் ஹூம் என்றவள் இப்பொழுது ஜடமாக இருக்கின்றாளோ? சலனமில்லாமல் இருப்பது பாரிச வாயுவின் அரவணைப்பினால் தான் என்று நம்பலாமா? இதற்கெல்லாம் வைத்தியம் செய்ய முடியாதா? மூளையின் எந்த பாகத்தில் இரத்தப்போக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு சிகிச்சை செய்ய முடியாதா? ஏன் திரும்ப திரும்ப I am sorry, really sorry என்று சொல்லுகிறார்? பூமா டாக்டர் ரமணனை கெஞ்சுகின்ற பார்வையோடு பார்த்தாள். செலவை பற்றி செலவெல்லாம் பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி தேவையான வைத்தியத்தை பார்க்க சொல்லுங்க டாக்டர். ஸ்பெஷல் வார்டுக்கு மாத்திரமா ஆயிரக்கணக்கில் செலவழிக்கணுமா? நான் ரெடி. எனக்கு எங்கள் அம்மா வேணும் டாக்டர். அவளை காப்பாற்றுறதுக்கு, அவளை பழையபடி என்னோட அம்மாவாக மாற்றுறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை உடனேயா செய்ய சொல்லுங்க டாக்டர், ப்ளீஸ் ப்ளீஸ். தொடர்ந்து பேச முடியாதபடி பூமாவின் குரல் மூடிக்கொண்டது. கண் ஓரங்களில் நீர் பளிச்சிட்டது. கமலம் அவளை ஆதரவாக தோளில் தட்டி கொடுத்தாள். டாக்டர் ரமணன் கால் மாறி கால் வைத்து இருப்பு கொள்ளாமல் தவித்து கொண்டிருந்தார். நீ சொல்லாமலேயே என் டாக்டர்ஸ் தேவையான வைத்தியத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க பூமா. துரதிர்ஷ்டமா இதுக்கு மேலே எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலையில் கேஸா உங்கள் அம்மாவோட கேஸ் இருக்கிறது வருத்தம்தான்.
மூளைக்குள்ள என்ன இருக்குன்னு துருவி பார்க்குற அளவுக்கு இன்னும் நம்மக்கிட்ட வசதி கிடைக்கல. ஒன்றுமில்லை, தைரியமாயிருன்னு சொல்லி பொய்யா உனக்கு சமாதானம் சொல்கிறதுக்கு எனக்கு சம்மதம் இல்லை. நீ தைரியமான பொண்ணு, எதையுமே தாங்கிக்கிட்டு ப்ராக்டிக்கலாக இருக்கிற சுபாவம் உனக்கு இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் நான் இத்தனை வெளிப்படையாக பேசுகிறேன். I am sorry Bhooma, இனிமேல் எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. நிமிஷத்துக்கு நிமிஷம் அடங்கிக்கிட்டே போயிடலாமோன்னு தான் தோணுது. நீ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறது தான் நல்லது. ஆமாம், ஆத்மா எங்கே உன் கூடவே இருந்து மாடல் சப்போர்ட் கொடுக்காம அவர் எங்கே போயிட்டார்? மருந்து ஏதாச்சும் வாங்க கடைக்கு போயிருக்காரா? ரமணன் பேசிய பேச்சு எதையும் காதில் வாங்கும் நிலையில் பூமா இல்லை. சிகிச்சை அளிக்க முடியாத ஒரு இக்கட்டில் அம்மா இருக்கிறாள் என்ற நினைப்பு ஒன்றுதான் பூதமாக அவள் நெஞ்சுக்குள் பரவி இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சீனமடைந்து விடுவாளோ? மயங்கிய கண்ணை திறந்து திரும்ப பூமா என்று அழைக்காமல் அப்படியே போனாலும் போய்விடுவாளோ? அடிவயிற்றில் பட்டாம்பூச்சிகள் ஏராளமாக பறக்க பூமா மலங்க மலங்க விழித்தாள். உதடுகளை அழுத்தி கடித்து கிழித்து கொண்டு எழுந்த அழுகையை அடக்க முயற்சித்தாள். அம்மா அம்மா, ஆயிரம் இருந்தாலும் அண்ணா அம்மாவின் பிள்ளை, அவனிடமிருந்து இந்த விஷயத்தை மறைப்பது தவறுதானே என்று நினைத்த அவள், அம்மா பிள்ளைக்கு நடுவில் வேண்டாத சண்டை எத்தனையோ இருக்கலாம். நாலு வருஷமாக பேச்சுவார்த்தை கூட இல்லாமலே இருந்திருக்கலாம். அதற்காக அப்பா இருந்த பொழுது கொள்ளி போட பிள்ளையாய் லட்சணமாய் வா ராகவா, வந்து உன் கடமையை செய்துவிடு என்று அம்மா எத்தனை தடவை வேண்டினாள். பெற்ற தகப்பனாருக்கு கொள்ளி போட பிள்ளை மறுத்து விட்டதில் எத்தனை வருந்தினாள். புத்தாத்துக்காரா விழாம புத்துங்கிற நரகத்தில் விழாம பெத்தவாளை காப்பாத்துறதுனால தான் அவனுக்கு புத்திரன்னே பேரே வந்துதான். புத்துங்கிற நரகத்துக்கு போகாமல் இருக்க வேண்டி கொள்ளி வச்சு அந்த நெருப்பு ஜுவாலை மூலமாக புத்திரனோ நெய்ப்பந்த வெளிச்சத்தின் மூலமாக பேரன்களோ பெத்தவர்களுக்கு சொர்க்கத்துக்கு வழிகாட்டணும்னு பெரியவா சொல்லுவா. ஆனால் நாம் பெற்ற புத்திரன் அப்பா செத்து போய் சில நாட்களாகி தனி குடித்தனம் துவங்கிவிட்ட சமயத்தில் ரொம்பவும் தாங்க மாட்டாமல் போய்விட்ட நிமிடத்தில் அம்மா அரற்றியதிலிருந்து அதற்கு அர்த்தம் உண்டென்றால் இப்பொழுது அந்த பிள்ளையை அம்மாவின் கடைசி நிமிஷத்தில் கிட்டத்தில் இருக்கச் செய்ய வேண்டுமா? மாலை நான்கு மணி ஆவதற்குள் பூமா ஒரு முடிவுக்கு வந்தாள். கண் மூடி சொட்டு சொட்டென்று மூச்சு விட்டு படுத்திருக்கும் அம்மாவிடம் சென்றாள். முகத்தில் விழுந்திருந்த முடியை காதுக்கு பின்னால் தள்ளி ஒட்டியிருந்த உள்ளங்கல்லுங்களை கன்னங்களையும் பாசத்தோடு தடவி கொடுத்தாள். மற்றவர்கள் சாயங்காலமாக வரோம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாலும் தான் மட்டும் லீவு போட்டுவிட்டு கூடவே இருந்த கமலத்திடம் சுருக்கமாக விவரத்தை சொல்லி, அண்ணாவை பார்த்து விவரத்தை சொல்லிட்டு வந்துடுறேன் சிஸ்டர், தயவு செஞ்சு அது வரைக்கும் அம்மாவை பார்த்துக்கங்க, ஓடி வந்துடுறேன் என்று கூறிக்கொண்டு கிளம்பினாள்.
ராகவனின் வீட்டை அவள் அடைகின்ற பொழுது அவர்கள் வெளியில் போக கிளம்பிக் கொண்டிருப்பது புரிந்தது. அண்ணா சன்னமாக குரல் கொடுத்தவளை நிமிர்ந்து பார்த்த ராகவன் உள்ளத்தில் ஒரு கணம் கலக்கம். வரவேற்று பேசலாமா இல்லை சாரதாவை கூப்பிட்டு விடலாமா என்று யோசித்து கொண்டே இருக்கையில், நாழியாச்சு படம் ஆரம்பிச்சிட போகிறான், என்ன பண்ணுறீள் வீட்டை பூட்டாம மசமசன்னு நின்றுக்கிட்டு என்றபடியே வாசலுக்கு விரைந்து வந்த சாரதா சட்டென்று நின்று விட்டாள். ஏற இறங்க பார்த்து அவள் யார் என்பதை புரிந்து கொண்டு, யாரே என்ன வேணும் என்றாள் அதட்டலாக. நான் தான் மண்ணி. சாரதா கண்களை இடுக்கிக் கொண்டு பார்த்தாள். நான் தான்னா யாரு புரியலையே. பூமா இனியும் இங்கே தாங்க இயலாது என்கின்ற அவசரத்துடன் அண்ணாவின் பக்கம் திரும்பினாள். அம்மா நேத்து கீழே விழுந்துட்டா, ஆஸ்பத்திரியிலே சேர்த்திருக்கண்ணா, கண்ணை திறக்காம படுத்துக்கிட்டு இருக்கா, நீ கிட்டே இருந்தா ஆறுதலாய் இருக்கும்னு எனக்கு ரொம்ப பயமாய் இருக்கண்ணா என்றாள். நான்கு வருடங்களாக பார்க்காத அண்ணனை பார்ப்பதும் அவனோடு பேசுவதும் வேதனையை அதிகமாக்க பூமா அழ ஆரம்பித்தாள். ராகவன் வாயை திறக்கவில்லை. பெண்டாட்டி பக்கம் திரும்பி நின்றவன் பார்வையை பூமியில் படரவிட்டான். சாரதா முன்னேல் வந்து நின்று கொண்டாள். என்னடி சந்தியா வேளையில வாசல் படியில் நின்றுக்கிட்டு நீலி கண்ணீர் விடுற? நாங்கள் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? அண்ணாவா அம்மாவா பெருசா சொந்தம் கொண்டாடிட்டு வந்துட்டா, நீயும் வேண்டாம் உன் உறவும் வேண்டான்னு அவ போறப்ப இந்த சொந்தம் எங்கே போயிடுச்சான் கேட்குறேன். பெத்தவளை வச்சுக்க வக்கில்லாம துரத்திட்டான்னு இவர் மேலே ஊரே பழி பேசினப்போ இந்த உறவெல்லாம் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்துதான்? அம்மாவும் பொண்ணுமா வீட்டை ஆம்பளையை மதிக்காமலே நடந்துக்கிட்டதும் இல்லாமல் அம்மாத்துக்கும் ஆளாக வச்சுட்டு இப்போ அண்ணா அண்ணான்னு கொலாவரத்துக்கு என்ன வேண்டி கிடக்கு? மானம் உள்ளவளாக இருந்தா அப்படியே திரும்பி போயிடு. ஆமாம், மீறி உறவு கொண்டாடிக்கிட்டு உள்ளே வந்தேன்னா காலை முறிச்சு வெந்நீர் அடுப்பில் வச்சுடுவேன் சொல்லிவிட்டேன். இங்கே பாருங்கோ, அவள் மாமாலம் பண்ணுறதெல்லாம் மயங்கி அம்மா தங்கன்னு புறப்படுறதா இருந்தா இந்த நிமிஷத்தோட உங்களுக்கு நான் பொண்டாட்டி இல்லை சொல்லிட்டேன். திமிர் பிடிச்ச பொம்மநாட்டிகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் மட்டும் உறவு வேணுமாக்கும். எதுக்கு இந்த வேஷம்? அத்தனையும் துட்டுக்குத்தான். அதானே பணம் காசு வேணும்னா வாயை திறந்து கேட்கறத விட்டுவிட்டு பந்தம் பாசம்னு நாடகம் ஏன் போடணும்? அம்மாவா அண்ணாவா தூத்தறி திமிர் பிடிச்ச நாய். மேற்கொண்டு ஒரு வார்த்தை கூட கேட்க முடியாத தினசில் பூமா காதுகளை பொத்தி கொண்டு அண்ணன் பரிதாபமாக அவளை ஏறிட்டாள். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? எந்த ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறது? எப்படி இருக்கிறாள்? டாக்டர் என்ன சொல்லுகிறார்? ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. ம், ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. பெண்டாட்டி தான் முக்கியமென்று சொல்லி காட்டுகின்ற மாதிரி ராகவன் வீட்டை பூட்டி கொண்டு வா நாழியாகிறது என்று கிளம்பிவிட்டான். அவ்வளவுதான். தோ இவர்களெல்லாம் மனிதர்கள்தானா? பூமா வெகுண்டு போனாள்.
பார்சிக்காரா ரொம்ப உசந்த விஷயம் ஒன்றை பண்ணுறாமா, செத்து போனதுக்கப்புறம் உடம்ப வீணாக்காம கழுகுகளுக்கு திங்க போட்டுடுறாளாம். அது மாதிரி எல்லாரும் உடம்பை எந்த காரியத்துக்காவது பயன்படுத்த முடியுமான்னு ஒரு சட்டம் போட்டு வச்சா எத்தனை நல்லா இருக்கும் என்றோ அப்பா சொன்னது ஞாபகத்துக்கு வர அன்று மாலை ஏழு மணி அளவில் ஞானத்தின் மூச்சு இறுதியாக நின்றுவிட்ட பொழுது, மெடிக்கல் படிக்கிற பையன்களுக்கு உபயோகமாக இருக்க எங்கள் அம்மா உடம்பை நீங்கள் ஆஸ்பத்திரியிலேயே எடுத்துக்கிறீங்களா டாக்டர் என்று மிகுந்த பிரயத்தனத்தோடு பூமா கேட்ட நிமிஷத்தில் நெருஞ்சி முள்ளில் நெஞ்சத்தை போட்டு புரட்டி எடுத்த வலி முதல் முறையாக அவளுக்குள் எழுந்தது. பூட்டை திறந்த பூமா உள்ளே காத்திருக்கும் தனிமையை எதிர்நோக்க பயப்படுகின்ற மாதிரி சில வினாடிகளுக்கு அப்படியே நின்றாள். பின் மெதுவாக கதவை தள்ளிக்கொண்டு அறைக்குள் நுழைந்தாள். அவளுடைய போர்ஷன் இருட்டாக இருந்தது. கும் என்று புழுக்கமாகவும் இருந்தது. மனித நடமாட்டமே இல்லாததால் பிரேதம் போல் எந்தவித சலனமும் இல்லாமல் இருந்தது. கைப்பெட்டியின் மேல் கையை வைத்தவள் ஜன்னலை திறந்து விட்டாள். மெலிதான வெளிச்சம் அறைக்குள் பரவ அந்த அரைக்குறை வெளிச்சம் மனதுக்கு இதமாக இருக்க விளக்கை போட்டு அந்த இதயத்தை கலைக்க விருப்பமில்லாதவள் போல் ஜன்னல் திண்ணையில் ஏறி உட்கார்ந்து கொண்டாள். அம்மா இல்லாமல் முழுதாக இரண்டு மாதங்களை ஓட்டிவிட்டோம் என்கின்ற நினைப்பு தொண்டைக்குள் பந்தாக அடைத்தது. அம்மா இருந்தால் அறை இப்படியாயிருக்கும். சாயங்காலம் அவள் வேலையிலிருந்து திரும்பும் பொழுது வீடு இப்படியாயிருக்கும். பெருக்கி துடைக்கப்பட்டு பளிச்சென்று இருக்கும். சுவாமி அலமாரியில் அரைஜான் உயரத்துக்கு நிற்கும் வெங்கல ஜோதியில் முத்துப்போல சுடர் பளபளக்கும். சந்தனம் இல்லை, மட்டிப்பால் ஊதுபத்தியின் மணம் வாசல்லேயே ஆளை வரவேற்கும். கூடவே இரவு சமையலுக்காக அம்மா செய்திருக்கும் ரசத்தின் மணம், வறுத்து அரைத்த துகையலின் வாசம் காற்றில் கலந்திருக்கும். பின் காத்திருக்கும் அம்மா முகமலம்பி கீற்றாக நெற்றியில் விபூதியிட்டு கோடாலி முடிச்சுமாக வாய் நிறைய சிரிப்புமாக காத்திருக்கும் அம்மா. கடவுளே, அந்த மாதிரி அம்மாவை விட்டு எப்படி என்னால் வாழ முடிகிறது? அதுவும் முழுதாக இரண்டு மாதம். தொண்டை அடைப்பு அதிகமாக திண்ணையில் ஒருக்களித்து உட்கார்ந்து முழங்காலில் முகத்தை பொதித்து கொண்டாள் பூமா. யார் வீட்டிலோ பையன் ஒருவன் எட்டாம் வாய்ப்பாட்டை உறக்க மனப்பாடம் செய்வது தெளிவாக கேட்டது. கூடவே அசோக சக்கரவர்த்தியின் ஆட்சி காலத்தில் என்று சரித்திரத்தை வாய்விட்டு படிக்கும் ஒரு சிறுமியின் குரல். இவை இரண்டுக்கும் பின்னணியில் கரகரப்பிரியாவை கரகரவென்று பாடிடும் ரேடியோ. எங்கோ எதற்கோ சண்டை போடும் ஒரு உச்சஸ்தாயி துவனி. சட்டென்று பூமாவிற்கு வாய்விட்டு அழுதால் தேவலை போல் இருந்தது. ஓவென்று கதறி கதறி அழுது நெஞ்சில் உருண்டையாய் உட்கார்ந்திருக்கும் வேதனையை குறைத்தால் தேவலை போல் இருந்தது. அழுகையா? அதுவும் கதறி கதறியா? எங்கே? ராகவன் முன்னால் நின்று, அண்ணா கூடவே வாண்ணா, அம்மாவை வந்து பாருண்ணா, நீ வந்தா எனக்கு தெம்பா இருக்கும்ண்ணா என்று கேவி கெஞ்சி அழுதாலே அதுதான் பூமா அப்படி விம்மி வெடித்து கடைசியாக அழுகை அழுகை அழுகை. அதற்கு பின் ஏனோ ஒரு சொட்டு கண்ணீர் கூட கண்ணிலிருந்து இறங்கவில்லை. தங்கையின் வேதனை, அம்மாவின் அவலம், சூழ்நிலையின் கனம் என்று எதையுமே புரிந்து கொள்ளாமல் மனைவியின் தலைப்புதான் பெரிது என்று அவளோடு சினிமாவுக்கு அண்ணன் புறப்பட்டதும் மனது வெகுண்டு போன அந்த கணத்தில் உள்ளுக்குள் அணைக்கட்டி தடுத்துவிட்ட மாதிரி கண்ணீர் திடுமென்று நின்றது. ச்ச, இவனும் ஒரு பிள்ளையா என்று நெஞ்சம் கொதித்த கொதிப்பில் கண்ணுக்குள் இருந்த ஈரமெல்லாம் வற்றி போய்விட்டது. இவர்களெல்லாம் மனிதர்கள்தானா என்று பதறிய பதறலில் உள்ளம் பாறையாக இறுகி போய்விட்டதோ? அப்படித்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அம்மாவின் சடலத்தை ஆஸ்பத்திரிக்கு தூக்கி கொடுத்த பொழுதும் ஒன்று குடித்தனக்காரர்கள் அம்மாடி உன்னை தனியாக விட்டுட்டு போக அவளுக்கு எப்படிம்மா மனசு வந்தது என்று புலம்பிய பொழுதும் ஆடாமல் அசையாமல் ஜடம் மாதிரி உட்கார்ந்திருப்பது அவளுக்கு எப்படி சாத்தியமாயிற்று? மறுநாள் ஆத்மா பறக்க பறக்க வந்து நின்ற பொழுது அவர் கத்தவில்லை, கொதிக்கவில்லை. பூமா, ஐயோ பூமா கடவுளே, நான் என்னம்மா சொல்லுவேன், தாங்கவே முடியலையேம்மா, ரெண்டு நாள் மதுரைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி ஒரு இடியை தூக்கி போட்டுட்டாரேம்மா கடவுள் என்று துண்டை வாயில் திணித்து கொண்டு அவர் பரிதவித்த பொழுது அவள் விட்டத்தை வெறித்தபடியே உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவ்வளவுதான். அன்றைக்கும் அதற்கு மறுநாளும் ஆத்மா அங்கேயே இருந்தார். இந்த பக்கம் அந்த பக்கம் நகராமல் உனக்கு நான் இருக்கிறேன் என்று தெரிவிப்பது போல் அவள் கூடவே இருந்தார். குடித்தனக்காரர்கள் சமைத்து கொண்டு வந்ததை பூமாவை சாப்பிடச் சொல்லி வற்புறுத்தினார். வேண்டாம் மாமா என்றால் ஸ்டவ் பற்ற வைத்து தெரிந்தவரைக்கும் தானே காஃபியோ டீயோ கலந்து வந்து கொடுத்தார். இரவு நேரத்தில் வாசல் கதவை திறந்து வைத்து கொண்டு நாற்காலியோடு நாற்காலியாக அழுந்தி பழி கிடந்தார். மூன்றாம் நாள் காலையில் அவருக்கு முன் பூமா எழுந்தாள், குளித்தாள், பால் வாங்கி காய்ச்சி காஃபி கலந்து அவர் முன் கொண்டு வந்து நீட்டினாள். நீ எதுக்குமா சிரமப்படுற, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேனாமா? இருக்கட்டும் மாமா, இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் எனக்காக அவஸ்தைப்படுவேன்? யதார்த்தத்தை எடுத்துக்க தெரியணும், நடக்கிறத தைரியமாக எதிர்நோக்க கற்றுக்கணும்னு நீங்கள் தானே மாமா அடிக்கடி சொல்லுவீங்க. அவள் குரலில் தெரிந்த வைராக்கியம் புதிதாக தெரிய பதிலெதுவும் பேசாமல் அவர் காஃபியை கொடுத்தார். மாமா, ம் நான் இன்னிலேருந்து வேலைக்கு போகலான்னு இருக்கேன். இன்னும் ரெண்டு நாள் போகட்டுமே பூமா, மனசு கொஞ்சமாவது ஆற வேண்டாமா? ரமணன் புரிஞ்சு பாருமா. ஆற்றுல இருந்தால் திரும்ப திரும்ப அம்மா ஞாபகமும் அண்ணாவோட நடத்தையும் தான் ஞாபகத்துக்கு வருது மாமா. வேலைக்கு போனால் இதெல்லாம் மறந்து போகும். அதான் அவள் மனவேதனையை புரிந்து கொண்ட ஆத்மா சும்மா இருக்க அம்மா இறந்த மூன்றாம் நாளே பூமா திரும்பவும் வேலைக்கு கிளம்பினாள். அன்று மாலை அவள் திரும்பிய பொழுது திண்ணையில் ஆத்மா அவருக்காக காத்திருந்தார். ரொம்ப நாழியா காத்திட்டு இருக்கேல மாமா? ம், இப்பதான் வந்தேன். உள்ளே போய் கை கால்களை கழுவி டீ போட்டு எடுத்து கொண்டு வந்து அவர் முன்னால் அமர்ந்தாள் பூமா.
ஐந்து நிமிடம் மௌனமாய் சென்றது. பூமா, என்ன மாமா, நான் வேணா ராகவனை போய் ஒரு நட பார்த்துட்டு வரட்டுமாமா? எதுக்கு என்கின்ற தினுசில் பூமா புருவங்களை தாக்கினாள். வந்து இனிமே உன் நிலைமை என்னங்கிறத பற்றி அவங்கிட்ட பேசி பார்க்கலாமான்னு நினச்சேம்மா. பூமா வேண்டாம் என்று தலையாட்டினாள். அண்ணன்னு ஒருத்தன் இருக்கிறதையே நான் மறந்துட்டேன் மாமா. அப்பா போனப்புறம் அவன் நடந்துக்கிட்டு இருக்கிற விதத்திலேருந்தே அவன் குணத்தை அம்மா சரியாக எடை போட்டிருக்கிறத மறந்து நான் தான் போய் தப்பு கணக்கு போட்டேன். அம்மாவோட கடைசி நிமிஷத்தில் அவகிட்ட இருக்க ஆசைப்படலான்னு நினச்சிக்கிட்டு அவனோட சுபாவம் புரியாமல் அவங்கிட்ட போய் நின்னேன். ஆயுசுக்கும் மறக்க முடியாதபடி அண்ணா எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்துட்டான். வேண்டாம் மாமா, இனிமே அந்த அண்ணா உறவே எனக்கு வேண்டாம். எனக்கு உயிர் இருக்கிற வரைக்கும் அது வேண்டவே வேண்டாம். எங்கள் அப்பாவுக்கு அம்மாவுக்கும் வேண்டாம். ஆனால் உறவு எனக்கும் இனிமே சத்தியமாக அது வேண்டாம் மாமா. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்கோ. நான் உங்களுக்கு தெரியாத பேசுகிறதா நினைக்க வேண்டாம் மாமா, ப்ளீஸ் என்று ஆத்மா எழுந்து அறையில் குறுக்கும் நெடுக்குமாக நடந்தார். சரி அண்ணா வேண்டாம், அப்புறம் இனிமே உனக்கு யார் துணை, எங்கே இருக்க போகிற, என்று போய் வாழ போகிற, இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா பூமா? பேசாமல் என்னோட எங்கள் ஆற்றுக்கு வந்துடே, என் பொண்ணா என் கூடவே இருந்துடே. என்னம்மா? நடப்பதை நிறுத்திவிட்டு அதீனமான கவலை பாசத்துடன் பேசும் ஆத்மாவை பூமா நிமிர்ந்து பார்த்தாள். அவர் கட்டை பிரம்மச்சாரி. தம்பி வீட்டில் முன் அறையில் பந்தபாசம் என்று எந்த கொண்டாட்டமும் இன்றி தான் உண்டு தன் தேச வேலை உண்டு என்று வசிப்பவர். தம்பி பெரிய சம்சாரி, ஏகப்பட்ட குழந்தைகள், கைக்கு வருவது வாய்க்கு போகவே சிரமப்படும் குடும்பம். இவர்களுடன் நானா? ம், அது சரிப்படாது. மாமாவின் தம்பி குடும்பத்துக்கு நான் சுமையாகவும் ஆகலாம். முக்கியமாக பிரம்மச்சாரி மாமா பேருக்கு என்னால் பிற்காலத்தில் ஏதாவது களங்கம் உண்டாக வாய்ப்பு ஏற்படலாம். எதற்கு வீண் வம்பு? பூமா சன்னமான குரலில் பேசலானாள். நான் இங்கேயே இந்த போர்ஷன்லேயே இருந்துட்டா என்ன மாமா? எல்லாரும் பழகிடவா? ரெண்டு நாளைக்கு கணக்கு போட்டு பார்த்தேன். சிக்கனமாக கொடுத்தனம் பண்ணினா வர்ற சம்பளத்தை வச்சுக்கிட்டு நான் ஒண்டியாக வாழ முடியும்னு தான் தோணுது மாமா. அடுத்து வந்த நாட்களில் ஆத்மா மற்ற குடித்தனக்காரர்களிடம் பூமாவிடம் எப்படி எப்படியோ பேசி பார்த்தார்கள். தனியாக ஒரு பெண்ணால் வசிக்க முடியுமா? அதுவும் பத்தொன்பது வயது பெண்ணால் தொண்ணூறு ரூபாய் போதுமா? நாளைக்கு உடம்புக்கு என்று வந்தால் கவனிப்பதற்கு ஒருவர் வேண்டாமா என்று ஆரம்பித்து நல்ல மாப்பிள்ளையாக கிடைத்தால் பார்க்கலாமா? கல்யாணம் பண்ணி கொள்ளுகிறாயா? ஆயிரம் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கொண்டு புருஷனுடன் வாழ்வதுதானே ஒரு பெண்ணுக்கு அழகு என்பது வரை ஓயாமல் விவாதித்து பார்த்தார்கள். ஒன்றுக்கும் பூமா அசைந்து கொடுக்கவில்லை. என்னால் தனியாக இருக்க முடியும், என் பேர்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று சொன்னாள். தொண்ணூறு ரூபா எந்த வேலைக்கு என்று கேட்டவர்களிடம் என் தேவைக்கு அதுவே எதேஷ்டம் என்றாள். தலைவலி உடம்பு வலின்னு படுத்துக்கிட்டா நீங்க கவனிச்சுக்க மாட்டீங்களா என்றாள். கடைசியாக கல்யாணங்கிற பேச்சை மட்டும் எடுக்காதீங்க, அது இந்த ஜென்மத்தில் இல்லை. சின்ன வயசுல முடிவு பண்ணின சமாச்சாரம்தான் இது. அப்பா அம்மாவுக்கு கூட என் மனசில் நான் இப்படி தீர்மானிச்சுக்கிட்டது தெரியும். என் குடும்பம், என் குழந்தை, என் பணங்கிற வலையிலே சிக்கிக்காம பிரத்தியாருக்காக வாழறதுக்கு தான் நான் விரும்புகிறேன். எல்லாருமே புரிஞ்சுக்கோங்கோ. இனிமே இந்த கல்யாண பேச்சு கண்டிப்பாக வேண்டாம் என்றாள் தீர்மானமாக. அப்புறம் இரண்டு மாதமாக அவளுடன் யாரும் அதை பற்றி எதுவும் பேசுவதில்லை. ஆத்மா மட்டும் ரமணனிடம் சொல்லி அவள் சம்பளத்தை முப்பது ரூபாய் அதிகரிக்கச் செய்தார். ஊரில் இருந்ததால் அன்றாடம் அவள் வீட்டுக்கு வந்து எப்படிமா இருக்கே, ஏதாவது வேணுமா என்று தப்பாமல் கேட்பார். இத்தனை நாட்கள் நிம்மதியாக கழித்துவிட்ட பூமாவுக்கு இப்பொழுது ஒரு வாரமாக ஒரு புது தொந்தரவு முளைத்தது. பின்பட்டு போர்ஷன்காரர் மனைவி பிரசவத்திற்காக பிறந்தகத்துக்கு போய்விட்டதில் தனித்து இருக்கின்ற மனிதர் வலியே வந்து பேசுகிறார். மார்பில் பார்வையை ஓட விடுகிறார். சமயம் கிடைத்தால் கிணற்றடியில் சொம்பை நீட்டும் பொழுது பேப்பர் வேண்டுமா என்று கேட்கிற போதும் கையை தொட்டு கொடுக்கின்றார். அதுவும் இரண்டு நாட்களாக இந்த அசிக்கம் கொஞ்சம் அதிகமாகத்தானே இருக்கிறது. உனக்காக வாங்கினேன்னு சொல்லி திருநெல்வேலி அல்வா, லாலா கடை பக்கடாவை நீட்டுகின்றார். ராத்திரி எல்லோரும் படுத்த பிறகு பேச வருகின்றார். என்ன இதெல்லாம்? இல்லை, உள்நோக்கம் நன்றாக இல்லை. மனைவி திரும்பி வர நாலு மாதமாகும் என்பதை நினைத்தால் கொஞ்சம் நன்றாக கூட இல்லை. பூமா ஜன்னல் விளிம்பில் உட்கார்ந்திருந்தவள் திரும்பி பார்க்கின்றாள். அவர்தான் அந்த பின்கட்டு வெளிச்சவாயர்தான். இருட்டில் என்ன பார்க்குற? காஃபி சாப்பிட்றியா? அவர் கிட்டத்தில் வந்ததும் பூமா இறங்கி நின்று கொண்டாள். மூஞ்சியே வாடியிருக்கு, தலையை வலிக்குதா? ஜொரங்கிரம் இருக்கா? கரிசனத்துடன் கேட்டபடி நெற்றியை தொற்று பார்க்க அவருடைய கை நீண்டது. பூமா அவசரமாக தள்ளி நின்றாள். என்கிட்ட என்ன பயம் பூமா? மூஞ்சியை அலம்பிக்கிட்டு வரியா? போய் ஹோட்டலில் காஃபி டிஃபன் சாப்பிட்டுட்டு வரலாம். வேண்டான்னா எங்கள் ஆற்றுக்கு வா, புதுசாக டிகாஷன் இறக்கி பால் காய்ச்சி வச்சுருக்கேன், டிகிரி காஃபியா உனக்கு கலந்து தரேன், வாயேன் பூமா. இப்போது மனிதர் குரலை ரொம்பவும் தழைய விட்டார். எதிராத்து மாமி கோயில் உபன்யாசத்துக்கு போயிருக்கா, பக்கத்தில் ஒட்டுமொத்தமாக கல்யாணத்துக்கு போயிருக்கா, பயப்படாம வா பூமா. பூமா சுவர் ஓரமாக நகர்ந்து விளக்கை போட்டாள். நேத்திக்கு மவுண்ட் ரோடு வழியாக வந்துக்கிட்டு இருந்தப்ப ஒரு கடையில் நீல கலரில் ஒரு ஃபுல் வாயில் புடவை பார்த்தேம்மா, நீ கட்டிட்டா பேஷாவாக இருக்கும்னு தோணுச்சு. என்ன பூமா, ஆற்றுக்கு வரியா? காஃபி கலக்கட்டுமா? புடவை வேணுமா? புத்திசாலி நீ, உனக்கு புரியும். என்ன பூமா?
மனுஷர் தெளிவாக மனதில் உள்ளதை கோடிட்டு காட்ட பூமா அதிர்ந்து போனாள். யாரும் இல்லாமல் மாட்டிக்கிட்டோமே புரிய, நீங்கள் போங்கோ, நான் மூஞ்சியை அலம்பிக்கிட்டு வரேன் என்று புன்சிரிப்புடன் சொல்லி அவரை வெளியில் அனுப்பிவிட்டு அவர் அந்த பக்கம் போனதும் பையை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிக்கொண்டு வேகமாக தெருவில் இறங்கி நடந்தாள். Thanks for வாட்சிங். Please subscribe.